செல்லக்குட்டி வைரங்களா தங்கங்களா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இது வரைக்கும் நான் இந்த மாதிரி அழகிகள் காமிச்சிருப்பேனான்னு தெரில. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோ கூட, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் நம்மளோட அடினியம் சேல் பற்றின ஒரு டிஸ்கஷன் தான். நம்ம டெம்பரரியாக வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோம், ஏன்னா கண்டினியூஸ் ரெயின் இருந்தது. ஸோ ரெயின் லில்லி சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அடினியம் ஸ்டாப் பண்ணியிருந்தோம் இல்லையா? இன்னும் ஃபர்தராக கண்டினியூஸாக ரெயின் வந்துகிட்டே இருக்கும்போது நம்ம அடினியம் சேல் போட வேண்டாம்னு ஒரு பிளான் இருந்தது. ஸோ இப்போ வந்து அடினியம் நிறைய பூத்துருக்குது, பிளான்ஸும் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்குது. ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபரில் தான் நம்மளுக்கு வந்து இன்னும் நிறைய மழை வர இருக்கிறதுனால இப்போதைக்கு இந்த ஹெல்தி அடினியம்ஸ் எல்லாம் கொடுக்கலாமா சேலுக்குன்னு ஒரு டிஸ்கஷன் தான் அவங்க கூட. ஓகே அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு பூ இருந்ததில் அதை பாருங்களேன், என்ன அழகாக இருந்துச்சுன்னா அவுட்லைன் மட்டும் ஒரு பழுப்பு நிறத்தில் வந்து அது மாதிரி இது பாருங்களேன். எல்லாமே நான் சொன்னேன் இல்லையா, யூனிக் அப்படின்னா இதெல்லாமே சேலுக்கு. இதெல்லாம் நியூ வெரைட்டிப்பா, வெரி நியூ வெரைட்டி. சக்கூரா ரெட்டா, சக்கூரா ரெட் இன்னும் குட்டியாக இருக்கும், இதோட பேர் வேறு. நேம்டு இந்த வருஷம் லான்ச் ஆன நியூ வெரைட்டிஸ் மார்க்கெட்டில் லாஸ்ட் இயர் லான்ச் ஆன கேராமல் அந்த மாதிரி வெரைட்டிஸ் இவங்க எல்லாமே வந்து சேலுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்காங்க. நான் நினச்சேன் கம்மிங் டிசம்பர் ஆர் கம்மிங் ஃபெப்பில் வந்து கொடுக்கலாம், ஃபெப்ரவரியில் அப்படின்னு சொல்லி. பட் என் தங்கங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சிஸ்டர் பரவாயில்ல அனுப்புங்கன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வைக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு ஒப்பீனியன் தான், நீங்கள் கமெண்ட்டில் கீழே பண்ணுங்கள், சேல் பண்ணலாமா வேண்டாமான்னு. ஏன்னா எல்லாமே ஹெல்தி பிளான்ஸ் தான் இப்போதைக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஜூலை வரைக்கும் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. நிறைய பேர் சிங்கிள் பெட்டல் யூனிக் வெரைட்டிஸும் கேட்குறீங்க தங்கங்களா. கெராமெல்லாம் நிறையவே நம்மக்கிட்ட இருக்குது. கெராமல் வந்து பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். இதில் பாருங்களேன், மல்டிபிள் பெட்டல் பூத்துருக்குது. மல்டிபிள் பெட்டல் பூத்துருக்கிறதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல், அந்த பக்கமும் சிங்கிள் பெட்டல், அப்படியே வந்து ஏதோ உங்களுக்கு பாதுகாப்பு படை மாதிரி இருக்காங்க. இது வந்து நம்மளோட மாயா. மாயா வேறு லெவல் பாருங்கள், ஒயிட்டாக இருக்குது. ஒயிட் இருக்கிறது வந்து ஒரு 2-3 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக இருந்து பாருங்கள். இந்த மாயா பார்த்தீங்களா, இதுதான் சக்குரா ரெட்டுப்பா, இதுதான் சக்குரா ரெட்டு. இந்த சக்குரா ரெட்டுமே வந்து நிறைய பேர்த்துக்கு கொடுக்கலாம். மாயா சொன்னேன் இல்லையா, கலர் சேஞ்ச் ஆகி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வெரைட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட என்ன சொல்கிறது, இது வந்து மதர் பிளான்ட்டுக்கு செப்பரேட் பண்ணுறோம்ல அந்த இதுதான். ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லாமே. ஸோ உங்களுக்கு நான் சேல் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வெரைட்டிஸ் ஆர் 20 வெரைட்டிஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு ஒரு நாள் நம்மளோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் எப்போவும் நம்ம எப்படி போடுவோமோ அதே மாதிரி பாட்டோடு உங்களுக்கு காமிச்சு ஒரு ப்ரைஸ் சொல்லிவிட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நான் இருக்கிறேன். மேபி இந்த week Saturday Sunday or next week Saturday சண்டேல வந்து சேல் கொடுப்போம் நம்ம நான் பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள் தங்கங்களா, ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து 2 லேயர்ஸில் சொன்னேன் இல்லையா, நம்மளோட கெராமல், டபுள் கெராமல் எப்படி இருக்குன்னு. இது ரொம்ப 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 யூனிக் யூனிக் யூனிக். நல்ல ரெட்டில் அவுட்டர் லைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு இது வந்தது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸ் ஒரு ஆன்லைன் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வெரைட்டி வந்து கொத்து கொத்து கொத்தாக பூக்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. இதோட இதுவே வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்து கொத்தாக பூக்கிறது தான் வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்கும். என் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் எடிட் பண்ணி போடுறேன், ரொம்ப மோசமாக இருக்குது வீடியோ. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா யாரோ சைடில் பேசுகிற மாதிரியே இருக்குதுல்ல. ஓ my God, எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க தங்கங்களா, ஓகேவா? கெராமல் வேணுன்றவங்க உங்களோட டபுள் கேராமல் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு கேராமல் இருக்கும். இதிலே பியூட்டிஃபுல்லான இன்னும் நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருக்குது தங்கங்களா. நீங்கள் பார்த்து இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி 8973385884 வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர் ஒரு பின்கோடு சொல்லிவிட்டு பதிவு பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் தான் சேல் போஸ்ட் போடுவோம். பேர் ஊர் பின்கோடு இல்லை அப்படின்னா நான் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லியுமே எதுக்காக பேர் ஊர் கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறீங்க. எனக்கே ரொம்ப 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 போர் அடிக்குது தங்கங்களா. புதுசாக இன்றைக்கி தான் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க. அதை நான் சேவ் பண்ணால் தான் சேல் போஸ்ட் பார்க்க முடியும். தனித்தனியாக அனுப்ப சொல்கிறீங்க நீங்கள், என்னால் தனித்தனியாக அனுப்ப முடியாதுப்பா, ப்ளீஸ்ப்பா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கப்பா. Miranda new variety, very new variety Miranda last year launch ஆனது. இதுவுமே அவைலபிள் இருக்குது நம்மளுக்கு வந்து சேலுக்கு, ஓகேவா? ஸோ சேலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது வந்து சம்மர் ஸ்னோ தானே? ஆமாம், அந்த வெரைட்டி. ஸ்பூன் லீஃப்லேயுமே நம்மக்கிட்ட நிறைய பிளான்ஸ் இருக்குது. இது ஒரு யூனிக்கான நியூ வெரைட்டி தான் பார்த்திங்கன்னா. இது ஒரு பியூட்டிஃபுல்லான யூனிக்கான ஒரு நியூ வெரைட்டி தான். இதில் இன்னொரு ஒரு பிளான்ட்டு கூட இதே வீடியோலேயே வரும் பாருங்களேன். வா, இண்டிகோ கிளேஸ் பாருங்கள், வேறு லெவல். இது வந்து என்ன ஒரு என்ன சொல்கிறது சுவாசிக்கம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லையா இன்னொரு ஒரு கலர் இதிலே இருக்குன்னு சொல்லி, அதை பாருங்கள். இது பாருங்கள், ரொம்ப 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 சூப்பர் அழகி பாருங்கள், செம்ம அழகி. அப்படியே வெயின்ஸ் எல்லாம் அந்த சாண்டலில் எப்படி வருது பாருங்களேன், செம்மையாக இருக்குது. இந்த கைன் மாஸ்டர் ஏதோ ப்ராப்ளம் பண்ணுதுப்பா. நானும் வால்யூமை கம்மி பண்ணி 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 பார்க்குறேன். நான் பேசுகிறதே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு எக்கோ ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இங்கே பாருங்களேன், ஏதோ பாய் பேசுகிற மாதிரி இருக்குது, எனக்கே சிரிப்பு வருது. ஸ்பூன் லீஃப் வந்து இது என்னோட மதர் பிளான்ட்டு. ஐயோ, என்னை பேசவும் விட மாட்டேங்குதே, என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே முடியல. ஒரே சிரிப்பு தான் எனக்கு வருது போங்க. ஸோ கான்செப்ட் தான் இன்றைக்கி சேல் கொடுக்கலாமா வேணாமா, இந்த வீக் ஆர் அடுத்த வீக் அடினியம் 2 months மட்டும் நம்ம கண்டினியூ பண்ணுவோமா அப்படிங்கிறத மட்டும் எனக்கு சொல்லுங்கள். பியூட்டிஃபுல் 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 வெரைட்டி பாருங்கள் இது. ஐயோ, எனக்கும் அந்த வாய்ஸுக்கும் ஒரே போராட்டமாக இருக்குப்பா. நானும் வால்யூம் எல்லாம் ஜீரோவில் வச்சுட்டு தான் எடிட் பண்ணுறேன்.
எனக்கே புரியல ஒன்றுமே. இதனால தான் எனக்கு இந்த எடிட் பண்ணி பண்ணுற வீடியோவே செய்ய சுத்தமாக பிடிக்காதுன்னு வைங்களேன். பட் வேறு வழி இல்லை, நான் இதை எடிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை, அதனால் நான் இதை எடிட் பண்ணுறேன் நான். இவங்க கொத்து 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 கொத்தாக தான் பூப்பாங்க. ஷாலோ, இதோட நேம் எனக்கு மறந்து போச்சு. இதுவும் ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி. அடுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். எவ்வளோ செழிப்பமாக எப்படி இருக்குது பாருங்களேன். சுற்றி போட்டுடலாமா நம்ம? ஓகேவா? ரொம்ப அழகு, ரொம்ப ரொம்ப அழகு. ரெயின் லில்லிஸ் வாங்கின தங்கங்கள் எல்லாருமே ஃபீட்பேக் சூப்பராக கொடுக்குறீங்க. வா, இது ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல் ஒரு இதுதான் சாண்டில் கலரில் வரக்கூடியது. எல்லாத்துக்கும் லியாங் சாம்ராட் மாதிரியே இருக்குது அது பேர். இந்த அழகியை பாருங்களேன், வேறு லெவல் அழகி, வேறு லெவல்னால் வேறு லெவல் அழகி. இவங்க டிஎன்னு சொல்லுவேன், டபுள் அக்கீரான்னு சொல்லுவேன். நம்மளை அக்கீரா மாதிரியே இருக்கிறதுனால இதுக்கு நான் வச்ச பேர் டபுள் அக்கீரா. அப்புறம் நம்மளோட ரோஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. ரோஸ் பாருங்கள், நம்ம 17 ரோஸ் வாங்கினோம் சரியா. ட்ரீ ரோஸ் வந்து நம்ம வீட்டில் இருக்குது, இதுன்னு நம்ம தோட்டத்தில் வச்சு விட்டேன். அவ்வளோ அழகாக மொட்டுக்கள் அவ்வளோ வந்து பூக்களும் வந்து செழிப்பமாக ரொம்ப நல்லா இருக்காங்க. The best என்ன சொல்லுவாங்க ஃபர்டிலைசர்னால் ரோஸ் எக்ஸ்பர்ட் யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்ன கொடுக்கலாம் இதுக்கு இன்னும் பூஸ்டப் பண்ணலாம், நம்ம ரோஸை வந்து குண்டு குண்டு குண்டா அழகாக பூக்க வைக்கலான்னு சொல்லுங்கள். செல்லக்குட்டீஸ் டேபிள் ரோஸ் வாங்கணும், மாஸ் ரோஸ் வாங்கணும், 10 மணி பூ, போர்ச்சுலாக்கா, பகல் ராணி, இத்தனையும் இருக்குதுக்கு பேர். நம்மக்கிட்ட எப்பயுமே அவைலபிளாக தான் இருக்குது. லேட்டஸ்ட் வீடியோஸை பார்த்துக்கோங்க என்ன காம்போ போயிட்டுருக்குன்னு சொல்லி. 25 colours 290 including shipping packing. அப்படி பார்க்க போனால் உங்களுக்கு ஒரு கலர் 90 ருபீஸ் ஷிப்பிங் பேக்கிங்க்கும் செலவு போயிடுச்சுனாலுமே 200 ரூபா தான் நீங்கள் செலவு பண்ணுறீங்க. ஒரு நர்சரிக்கு போனாலும் பெட்ரோல் போட்டு தானே போய் வாங்குகிறோம். அப்படி பார்க்க போனால் இந்த 25 கலர்ஸ் காம்போ அல்டிமேட். அடுக்கு 21 வந்துடும். அதுக்கப்புறம் 4 சூப்பர் சிண்ட்ரலாவும் பர்ஸ்லேன்னு மிக்ஸ் ஆன 4 கலர்ஸ் வந்து வந்துடும் உங்களுக்கு. ஸோ 25 கலர்ஸு. இப்போ 20 கலர்ஸ் 200 ப்ளஸ் ஷிப்பிங் பேக்கிங் 50 அப்படி வச்சாலே ஒரு கலர் 10 ரூபா வந்துடுது கரெக்டாக. பட் தமிழச்சி கார்டனில் 25 கலர்ஸ் 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங்னு வரும்போது உங்களுக்கு ஒரு கலர் 10 ரூபா கூட ரேட்டு விழுறது கிடையாது. குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி 10 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டரை வச்சு நம்ம தாராளமாக கொடுக்குறோம்லாம் சொல்ல மாட்டேன். நம்மளோட மெயின் ஸ்டெம் நிறைய டேபிள் ரோஸ்லேயே ஊறி போன நிறைய பேர் இது வாங்கணும் வாங்கணும்னு ரொம்ப ஆர்வத்தை எல்லா கலரும் சேர்க்குறவங்களே நம்மளோட குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி ரிசீவ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க. எங்களால் ஊனி வச்சு ரியலி ட்ரூவாக யாராவது நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறது ஓகே. இதை நீங்கள் சந்திரிச்சது இருந்தீங்கன்னா என்னோடய பிளான்ஸ் ரிசீவ் பண்ணிட்டு தொட்டி பத்தலை சிஸ்டர் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, 10 தொட்டியில் பிளான் பண்ணலான்னு நினச்சேன் மற்றவங்க ரிவ்யூ எல்லாம் பார்த்து, ஆனால் எனக்கு 25 தொட்டி வந்துருச்சுமா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அவ்வளோ குவான்டிட்டியில் தான் கொடுப்போம். சில பேர் நீள நீளமாக உண்டி வைக்கிறீங்க, அப்படி பண்ணாதீங்க, உடச்சி உடச்சி உண்டி வைங்க. நீங்கள் உடச்சி வைக்கவே தேவையில்லை, நான் வந்து அப்படியே வந்து அனுப்புகிறேன் அப்படின்ற தாராள மனசு நம்மளுக்கு இருக்காது. அதாவது ஒரு 10 சென்டிமீட்டர் அனுப்புனா என்ன பண்ண முடியாது, எங்கேருந்தா உடைக்க முடியுமா என்ன? அப்படியே தான் உண்டி வைக்கணும். அப்படி கொடுக்க மாட்டோம் நம்ம, நீளமாக கொடுத்து உங்களுக்கு வேலை வைப்போம், உடச்சி உடச்சி உண்டி வைங்கன்னு சொல்லி. ஸோ அதனால் அது எப்போவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இல்லை நர்சரி ஃபார்மு இல்லைன்னா வந்து திரும்ப நான் இதை பழுகி பெருக வச்சு நான் திரும்ப சேல் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் அந்த 16 கலர் காம்போ. அதுவுமே நம்மளோட வாட்ஸ்அப் சாரி யூடியூப்ல வந்து இன்னுமே இருக்குது. ஒரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய். 10 கட்டிங் வந்து நம்ம கொடுத்துருவோம். இப்போ ஒரு கட்டிங் 5 ரூபாய் தான் வரும். சூப்பரான கிறிஸ்பம் ஹைப்ரிட் பாருங்கள். ஓகே, இனிமேல் வந்து அடினியம் பாருங்கள். என்ன அந்த 25 கலர்ஸ் 290 காம்போ நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக தான் இருக்குது. டியரா காம்போ இருக்குது. வேணுன்றவங்க அந்த வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
மதர் பிளான்ட்டுங்க பாருங்கள், நிறைய இருக்குது. இந்த ஒரு சிங்கிள் பெட்டல் அழகி 100 பூ வந்திருக்குமாங்க, தெரியலையே. இந்த சிங்கிள் பெட்டல் அழகியே பாருங்கள், வேறு லெவல் வேறு லெவல் எப்படி இருக்கு பாருங்க. சுவாசிக்க வெரைட்டி நிறைய காமிக்காம வந்துட்டேன்ப்பா. நீலா காணுங்க, கடவுள்கிட்ட ஒரு அப்ளிகேஷனை போட போகிறேங்க. ஏன் பூக்கவே மாட்டேங்குது நீலா காணு? யார் யாருக்கும் எங்கெங்கேயோ பூக்குது, நான் பார்க்குறேன். எனக்கு ஒரு பூவை கொடுங்க கடவுளே, நான் போடுற அப்ளிகேஷன் பலிக்கும், நீங்கள் வேணால் செக் பண்ணுறீங்களா அப்படின்னு எனக்கு தோணுது. மழை வரும்னு சொன்னால் வந்துச்சு. நிறைய விஷயம் இந்த மாதிரி நடந்திருக்கு. எனக்கு நீலாக்கான் பூக்கணும், நான் ஆர்டர் போட்டுட்டேன் கடவுளுக்கு கோவத்தில். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.